Hi friends, welcome back to our channel. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பதிவில் ஆடிப்பெருக்கை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஆடிப்பெருக்கு எப்பொழுது வருகின்றது, தாலி சரடு மாற்றக்கூடிய நேரம், ஆடிப்பெருக்கு பூஜை முறை, இதை பற்றி தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இல்லை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் பிறந்து 18வது நாள் வரக்கூடிய ஆடி 18 ஆடி பெருக்கு விழாவானது ரொம்பவே அற்புதம் நிறைந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், ஆடி மாதம் பிறந்துட்டாவே எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளுமே சுப காரியங்களுமே செய்ய மாட்டோம். திருமணம் செய்யக்கூடாது, வீடு மனை புகுதல் கூடாது, இந்த மாதிரி எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இறை வழிபாட்டிற்கே உரிய ஒரு மாதம் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருந்தாலும் அதுக்கு ஒரு விதிவிலக்காக தான் இந்த ஆடி 18ஆனது அமைந்துள்ளது. இந்த ஆடி பெருக்கு ஆடி 18ஆம் நாள்ல நம்ம எல்லா நல்ல விஷயங்களையும் துவங்கலாம், செய்யலாம். அப்படி ஒரு அற்புதம் நிறைந்த நாள். அந்த பேர்லேயே அமைந்திருக்கக்கூடியது ஆடி பெருக்கு. நம்ம இந்த நாள்ல எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் இல்லை எந்த ஒரு விஷயங்களை துவங்கினாலும் அது பெருகி கொண்டே செல்லக்கூடியது. அத்தனை அற்புதம் நிறைந்த நாள். நமக்கு ஆடி மாதத்திலே கிடைத்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளில் நம்ம எப்படி பூஜை வழிபாடை செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே இந்த நாள் நம்ம காவேரி அன்னைக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் அமைந்திருக்கக்கூடியது. காவேரி ஆறு நம்ம நாட்டில் காவேரி ஆறு நம்ம நன்றி சொல்லலாம். அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய கங்கை தொடங்கி காவேரி வரைக்கும் எந்தெந்த நதிகள் எந்தெந்த நாட்டில் இருக்கோ அந்த நதிகளுக்கு ஒரு நன்றி சொல்லும் விதமாகவும் இந்த விழா அமைந்துள்ளது. நம்ம வருஷத்துல 365 நாளும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு விவசாயிகள் மூலம் நமக்கு கிடைக்குது. அவர்கள் அந்த விவசாயத்தை தடை இல்லாமல் செய்யணும்னா நமக்கு கண்டிப்பாக மழை நிச்சயம் தேவை. அதே அளவு நேரம் நமக்கு அது அளவானதாக இருக்கணும். அதிகமான அளவு இருந்துட்டாலும் நம்மளால விவசாயம் சரியா செய்ய முடியாது. அதே குறைந்துட்டாலும் நம்மளால விவசாயம் செய்ய முடியாது. எனவேதான் இந்த காவேரி தாய்க்கு நம்ம நன்றி சொல்லணும். எப்பவும் அளவோடு காவேரி தாய் நீரை கொடுக்க வேண்டும். நம்ம எல்லாருமே மகிழ்ச்சியோடும் ரொம்பவே சந்தோஷமா வாழ வேண்டும் அப்படின்ட்டு காவேரி தாய்க்கு நன்றி சொல்லும் விதமாகத்தான் இந்த ஆடிப்பெருக்கு விழாவை நம்ம கொண்டாடுகின்றோம். நீங்க நீர்நிலைகளுக்கு சென்று போயிட்டு நீங்க இந்த வழிபாடை செய்யலாம். இல்லை எங்களால் பக்கத்தில் எதுவும் நீர்நிலைகள் இல்லை, நாங்கள் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம், அந்த வசதியெல்லாம் இல்லை, வீட்டிலேயே செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட நம்ம இப்போ நம்ம வீட்டிலேயே எப்படி எளிய முறையில் இந்த பூஜை வழிபாடை செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் எப்போதும் போல வீட்டில் பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்தி பூ அலங்காரம்லாம் பண்ணி தீபம் ஏற்றிக்கோங்க. தீபம் ஏற்றிய பிறகு பூஜை அறை முன்னாடி நீங்கள் ஒரு சொம்புல தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த சொம்பை சுற்றி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூ அலங்காரம் பண்ணிக்கோங்க. அந்த சொம்புல இருக்கக்கூடிய தண்ணியில கொஞ்சமாக மஞ்சள் 2 பூ போட்டு நீங்கள் என்னென்ன நதிகள் கங்கை தொடங்கி காவேரி வரைக்கும் எல்லா நதிகளையும் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த தண்ணியில ஆவாகனம் செய்து கொள்ளுங்க. செய்துட்டு மனதார வேண்டிக் கொள்ளுங்க. வருடம் முழுவதும் அளவோடு மழை பொழிய வேண்டும். மக்கள் அனைவருமே வளமுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டிட்டு நீங்க நெய்வேத்தியமா என்ன பழங்கள் அந்தந்த சீசனுக்கு என்னென்ன பழம் கிடைக்குதோ நீங்க அதை வந்து நெய்வேத்தியமா படைக்கலாம். இப்போது பார்த்தீங்கன்னா நாகப்பழம் சீசனாக இருக்கு, நீங்க அதை கூட வச்சு நெய்வேத்தியமா வச்சு படைக்கலாம். இல்லை நீங்க பால், பழம், கற்கண்டு ஏதாவது உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து நெய்வேத்தியமா வச்சு நீங்க படைச்சு இந்த பூஜை வழிபாடை செய்யலாம். இப்போ நீங்க எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய தாலி சரடு எப்பொழுதும் மாற்றலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஆடி பெருக்கு அன்று தாலி சரடு மாற்றுவதிலும் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. கட்டாயமா எல்லாருமே இந்த ஆடி பெருக்கு அன்று தாலி சரடு மாற்ற வேண்டுமா அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்குள்ள இருக்கு. கண்டிப்பா வந்து எல்லாருமே வந்து தாலி சரடு மாற்ற வேண்டும் அப்படின்றது இல்லை. கயிறு நல்லா இருக்கவங்களாம் மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வந்து பூஜை செய்யும் போது அந்த தாலி கயிறை வைத்து கட்டாயமா பூஜை செய்ய வேண்டும், அதுதான் செய்ய வேண்டுமே தவிர எல்லாருமே வந்து தாலி சரடு மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க கயிறு வந்து நெய்ந்து இருக்கு, பிரிகிற மாதிரி இருக்கு, இல்லை பழைசா இருக்கு, ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றவங்களாம் வந்து நீங்க ரொம்ப நாள் ஆனா கூட நீங்க சரடு வந்து நல்லா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுடலாம். தாலி சரடு மாற்ற வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்கள் மட்டுமே மாற்றலாம். அதாவது நம்ம சொல்லியிருக்க மாதிரி கயிறு நைந்து போயிருக்கு, மாற்றியாக வேண்டும் அந்த மாதிரி நினைப்பவர்களாக இந்த நாளை தேர்ந்தெடுத்து கொண்டு மாற்றுவது ரொம்பவே சிறந்த நாள். அதுவும் இல்லாமல் புதுசாக திருமணமான தம்பதிகளுக்கெல்லாம் இந்த தாலி பெருக்கி போடக்கூடிய சடங்கு செய்வாங்க. அப்படி செய்பவர்களாக இருந்தால் இந்த ஆடி பெருக்கு நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் ஆடி பெருக்கு நாள் வந்து இந்த தாலி சரடு பெருக்கி போடுவதற்கு. இந்த ஆடி பெருக்கு நாளில் நம்ம எந்த விஷயம் செய்யும் போதும் அது பெருகி கொண்டே போகும் அப்படின்ற அந்த காரணத்துக்காகத்தான் இந்த நாளை நம்ம தாலி சரடு பெருக்கி போடும்போது அந்த தம்பதிகள் வந்து எப்போதுமே மகிழ்ச்சியுடனும் தீர்க்க சுமங்கலியாகவும் இருப்பார்கள் என்பது ஒரு ஐதீகம். இந்த நாளில் நீங்கள் எப்போதும் போல நம்ம சந்தனம் தாலி பெருக்கி போட போது நம்ம செய்வ சடங்கெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் பக்கத்தில் வந்து கணவன் வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னா நீங்கள் பெரியவங்க யாராச்சும் இருந்தால் அவங்க மூலியமாக நீங்கள் தாலி கயிறை மாற்றிக்கொள்ளலாம். இல்லைன்னா நீங்கள் கணவர் பக்கத்தில் இருந்து அவர் மூலியமாக நீங்கள் இந்த தாலி சரடை மாற்றிக்கொள்ளலாம். மற்ற சுமங்கலிகள் திருமணமாகி கொஞ்சம் வருடம் பல வருடங்கள் ஆன சுமங்கலிகள்லாம் தாலி கயிறை மாற்றணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் பூஜை அறை முன்னாடி இந்த தாலி கயிறை வைத்து அம்மனை நினைத்து நல்லா வழிபட்டு நீங்கள் இந்த கயிறை மாற்றிக்கொள்ளலாம். கணவன் பக்கத்தில் இருந்தால் நீங்கள் அவர் மூலியமா மாற்றிக்கொள்ளலாம். இல்லை நல்ல வயதான சுமங்கலிகள் உங்கள் வீட்டில் இருந்தாலோ இல்லை பக்கத்தில் இருந்தாலோ அவங்க மூலியமாக மாற்றிக்கொள்ளலாம். முடிஞ்சால் நீங்கள் ஒரு 11 பேருக்கு இல்லை ஒரு 5 பேருக்கு நீங்கள் இந்த தாலி கயிறு, வெத்தலை பாக்கு, தாம்பூலம் வச்சு கொடுங்க, ரொம்பவே நல்லது. நிறைய பேருக்கு இன்னொரு சந்தேகமும் இருக்கு. இந்த ஆடி பெருக்கு நாளில் கட்டாயமா நம்ம ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்கியே ஆக வேண்டுமா, இல்லை ஏதாவது பொருட்கள் கட்டாயமா வாங்க வேண்டுமா அப்படின்ற அந்த சந்தேகமும் இருக்கு. அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. நம்ம வீட்டுக்கு ஏதாவது வாங்க வேண்டிய தேவை இருந்தா, பொருட்கள் ஏதாவது வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த நாளை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். கட்டாயமா தங்கம் வாங்க வேண்டும் அப்படின்ற அந்த அவசியமே இல்லை. சில பேர் இந்த ஆடி முடிஞ்சு ஆவணியில திருமணம் வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கவங்களாம் இந்த ஆடி பெருக்கு 18ஆம் நாள்ல அந்த நகைகள்லாம் வாங்குவதற்கு நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். ரொம்பவே சிறப்பான நாள். இதுக்காக தான் சொல்லப்பட்டிருக்கே தவிர கட்டாயமா வாங்கியே ஆக வேண்டும் அப்படின்றது இல்லை. நீங்க வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, வீட்டுக்கு ஏதாவது பொருள் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஆடி 18 ஆடி பெருக்கு நாள்ல வாங்கி கொள்ளலாம்.
இந்த ஆடி பெருக்குனால நம்ம கட்டாயமாக வாங்கக்கூடிய பொருள்னா மஞ்சளும் கல்லுப்பும். இந்த இரண்டு பொருட்களை நம்ம வாங்கினாவே போதும், நம்ம வீட்டில் எப்பவுமே மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். நமக்கு எல்லா வாய்ப்புகளும் வந்து பெருகி கொண்டே செல்லும். கண்டிப்பாக வந்து கல்லுப்பு வந்து நமக்கு மகாலட்சுமியின் அம்சம், மஞ்சளும் வந்து ரொம்பவே மங்களகரமானது. இந்த இரண்டு பொருட்களை வாங்கினாவே போதும். நீங்கள் அதனால் வந்து தங்கம் தான் வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த இரண்டு பொருட்களை வாங்கி வைத்து பூஜை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த ஆடிப்பெருக்குனால நம்பிக்கையோடு பூஜை செய்யுங்க. நமக்கு எல்லாமே வந்து பெருகி கொண்டே செல்லும். எல்லாருக்குமே இந்த ஆடிப்பெருக்குனால பூஜை செய்து பலனடையணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். எல்லா வளங்களும் உங்கள் வாழ்க்கையில் பெருகி கொண்டு போக வேண்டும் அப்படின்னு அம்மனை வேண்டுகிறேன். ஓம். ஆடிப்பெருக்கு வரக்கூடிய நாள் வருகின்ற சனிக்கிழமை 3/8/2024 அன்று ஆடிப்பெருக்கு வருகின்றது. நம் தாலி சரடு மாற்றுவதற்கு நல்ல நேரம் சனிக்கிழமை காலை 7:45 மணியிலிருந்து 8:45 மணி வரைக்கும் நல்ல நேரம். மாலையிலன்னு பார்த்தீங்கன்னா 4:45 மணியிலிருந்து 5:45 மணி வரைக்கும் நம்ம தாலி சரடு மாற்றுவதற்கு ரொம்பவே நல்ல நேரம். இந்த நேரத்தில் எது உங்களுக்கு உகந்ததாக இருக்கோ அந்த நேரத்தில் நீங்கள் தாலி சரடு மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த ஆடி பெருக்கு நாளில் நம்பிக்கையோட பூஜை செய்யுங்க. அம்மனுடைய அருளால் உங்களுடைய வாழ்க்கையிலும் எல்லா வளங்களும் பெருகி கொண்டு செல்ல வேண்டும் என்று அம்மனை வேண்டுகின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கோ ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.